உங்கள் உடம்புல ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்குது, அதனால் எனக்கு ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, எப்பயுமே வந்து எந்த வேலையிலையுமே கவனம் செலுத்த முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சூப்பரான 2 அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது, அது சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால் கட்டை விரல், நான் இப்போ காமிக்கிற அந்த மாதிரி இருக்கிற பாயிண்ட்டை வந்து லொக்கேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து பெண்ணுடைய டிப் வச்சுட்டு நீங்கள் ஜென்டலாக ஒரு ப்ரெஷர் கொடுங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும் போது ரெண்டு கால்லையுமே நீங்கள் இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸை கொடுக்கலாம். காலையில் ஒரு தடவை, ஈவினிங்கில் ஒரு தடவை, அந்த மாதிரி டெய்லியுமே ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க. 1 மந்தில் சூப்பராக உங்களுடைய பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். செகண்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் சைடில் ஒரு எலும்பு இருக்குது, போன் இருக்கு இல்லையா, அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய ஃபிங்கர், அதாவது பேஷண்ட் யாரோ அவங்களுடைய அந்த 3 ஃபிங்கரை வச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் லொக்கேட் ஆகும். அதையும் நீங்கள் நல்லா டீப்பாக ப்ரெஷர் கொடுங்க. இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.